டிசம்பர் பதினான்காம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் பேரனர்த்தத்தை தவிர்க்க தவறியதாக கூறி அரசுக்கு எதிராக வழக்கு தொடர முன்வந்திருப்பதாக ஊடகங்களில் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளும், அதே போல கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய வான் கதவு திறத்தல் தொடர்பான சர்ச்சைகளும் இப்போது பேசு பொருளாகி இருக்கின்றன. இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பாக நாம் விரிவாக அலசி ஆராயலாம் இந்த வீடியோ பதிவில். கொத்மலை வான் கதவுகளை வேண்டுமென்றே திறக்காமல் விட்டுவிட்டு ஒரே அடியாக திறந்ததாகவும் இதனால் ஆயிரம் பேரளவில் இறந்ததாகவும் பாராளுமன்ற வரப்பிரசாதங்களுக்குள் மூழ்கியவாறு கபீர் ஹாஷிம் தெரிவித்திருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இதற்கு பதிலளிக்கும் வகையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake முடிந்தால் பாராளுமன்றத்துக்கு வெளியே வந்து இதனை சொல்லி பார்க்குமாறு சவால் விட்டிருந்தார். அதன் பிறகு கபீர் ஹாஷிம் காலநிலை பற்றி வாய் திறக்கவே இல்லை என்றே தெரிகிறது. ஜனாதிபதி அதிகாரிகளுடனான சந்திப்பு ஒன்றின் போது கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறப்பது சம்பந்தமாக கேள்வி கேட்கிறார். அப்போது அதிகாரிகள் நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவுகள் பத்து நிமிடங்களுக்கு முன்பு சைரன் ஒலி எழுப்பிவிட்டு திறக்கப்படும் ஒரு சம்பிரதாயம் இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஜனாதிபதியினுடைய கேள்வியையும் அதிகாரிகளினுடைய பதிலையும் வைத்துக் கொண்டு சமூக ஊடகங்களில் ஒரு சிலர் பலத்த விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். அதாவது நான்கைந்து அடிக்கு நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் நிரம்பி இருக்கும் நாட்களில் இப்படியான சம்பிரதாய சைரன் ஒலி எழுப்புதல்கள் மக்களுக்கு எச்சரிக்கை வழங்கும் கருவியாக பயன்பட்டிருக்கலாம், முறையான அறிவுறுத்தல்களாய் அமைந்தும் இருக்கலாம். இவர்கள் இதைத்தான் இந்த பேரனர்த்தத்தின் போதும் அப்படியே பின்பற்றினார்கள். இதற்கு முதல் இப்படியான அனுபவங்களை கொண்டிருக்கக்கூடிய மக்கள் வழமை போன்ற ஒன்றாகவே இந்த சைரனையும் எடுத்திருப்பார்கள். இப்படி திறந்துவிட போகும் தண்ணீர் தம்மை ஒன்றும் செய்து விடாது என்று சொல்லி நினைத்திருப்பார்கள். ஆனால் அன்று கொத்மலை சரித்திரத்தில் என்றுமில்லாத அளவுக்கு தண்ணீர் நிறைந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு காட்டாற்று வெள்ளம் போல பாய இருந்தது. இதை அதிகாரிகளும் கூட ஒப்புக்கொண்டார்கள். இது ஒரு குற்றம் இல்லையா? நீர்த்தேக்கம் நிரம்பி வழியும் வரை இருந்துவிட்டு தானா இந்த காரியத்தை செய்ய வேண்டும்? படிப்படியாக நீரை திறந்து விடாது இப்படி தண்ணீரை சேர்த்து வைத்து பத்து நிமிடத்துக்கு முன்னரான சைரன் ஒலியுடன் ஒரே அடியாக வான்கதவை திறந்தார்கள். இப்படி ஒரே அடியாக திறந்ததால் மக்களுக்கு தப்பித்துக் கொள்ள போதிய அவகாசம் கிடைக்கவில்லை. இதனால் தான் இந்த நாசம் ஏற்பட்டது என்று ஒரு சாராரினுடைய விமர்சனம் இருக்கிறது. இத்தோடு விமர்சனம் முடிந்து போகவில்லை. தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டு விட்டு எல்லாம் முடிந்ததும் மக்கள் வரிப்பணத்தில் நட்டேடு கொடுக்கப்படுகிறது என்றும், இதற்கு பொறுப்புதாரி கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர்களா அல்லது நீர்ப்பாசன திணைக்களமா அல்லது அமைச்சரவையா, அப்படி அல்லாவிட்டால் அமைச்சரவையின் தலைவரான ஜனாதிபதியா என்றவாறு ஜனாதிபதி வரை இழுத்துவிட்டு இதில் பல்வேறுபட்ட விமர்சனங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். மேலும் கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பாக இருந்த பொறியியலாளர்கள் அரசியல் காரணங்களால் நீக்கப்பட்டு அனுபவம் இல்லாத என்பிபியை சார்ந்தவர்கள் நியமிக்கப்பட்டதும் இந்த பேரனர்த்தத்துக்கு காரணம் என்கிறார் அரசை எப்போதுமே கரித்து கொட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக ஊடகவியலாளர். பேஸ்புக்கிலும் அவருடைய வீடியோ பதிவுகள் வைரலாகி இருந்தன. அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டால் ஆட்சியையும் அதிகாரிகளையும் தூற்றுவது என்பது இலங்கையினுடைய அங்க அடையாளங்களில் ஒன்று என்று புறக்கணித்து விடலாம். இன்று மக்கள் வரிப்பணத்தில் நட்டேடு கொடுக்கப்படுவதாக கதறுபவர்கள்தான் அரசு நிவாரணங்களை வழங்க தாமதமாகும் போது ஓடி வந்து முதலில் வந்து கழுத்தை பிடிப்பார்கள். ஆகவே இது வழக்கமான இலங்கை அரசியல் விமர்சனம், இதை விட்டு விடுவோம். ஆனால் கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பாக இருந்த பொறியியலாளர்கள் அரசியல் காரணங்களால் நீக்கப்பட்டு அனுபவம் இல்லாத வேறு நபர்கள் நியமிக்கப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய விவகாரம் மிகவும் பாரதூரமான ஒன்று. இது பற்றி உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். இது கடைந்தெடுத்த பொய் என்று நிரூபணமானால் இப்படி வதந்தி பரப்பிய கும்பலுக்கு எதிராக அவசர கால சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் அனுபவமற்ற பொறியியலாளர்களால் தான் இப்படி பேரழிவு ஏற்பட்டது என்று மக்கள் மன உளைச்சலுக்கும் விரக்திக்கும் உள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில், தம் சொந்த பந்தங்களையும் உடைமைகளையும் தொலைத்து நிற்கக்கூடிய நிலையில் கட்டுக்கதை பரப்புவது என்பது கலவரத்தை தூண்டுவதற்கு சமனான ஒரு காரியம். இத்தகைய நபர்களுக்கும் கொத்மலை அணை உடைந்தது என்று சொல்லி ஒரு சந்தர்ப்பத்திலே நள்ளிரவில் வதந்தி பரப்பியோருக்கும் இடையில் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ஜனாதிபதி சொன்னது போல இவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதேவேளை கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவு ஒரே அடியாக திறக்கப்பட்டதால் தானா இந்த அனர்த்தம் ஏற்பட்டது? சில நாட்களுக்கு முன்பிருந்தே நீரை ஏன் வெளியேற்ற முடியாமல் போனது என்று சியத்த தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அப்போது அவர் சொல்கிறார், இருபத்தி ஏழாம் திகதிதான் அதிகமாக மழை கிடைத்ததாகவும் அந்த தரவுகளையும் அவர் அங்கு முன்வைக்கிறார். அதன்படி பாருங்கள், நவம்பர் பதினைந்தாம் திகதி தெதுரோயாவில் தொன்னூற்றி ஒன்று புள்ளி எட்டு சதவீதத்துக்கு இருந்த நீர்மட்டம் நவம்பர் இருபத்தைந்தாம் திகதி ஆகும் போது எண்பத்தொரு சதவீதமாக இருந்திருக்கிறது. நவம்பர் பதினைந்தாம் திகதி எண்பத்தி ஏழு சதவீதமாக இருந்த ராஜாங்கன நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் நவம்பர் இருபத்தைந்தாம் திகதியாகும் போது எண்பத்தி நான்கு சதவீதமாக இருந்ததாம். கொத்மல நீர்த்தேக்கத்தில் நவம்பர் பதினைந்தாம் திகதி ஐம்பத்தி ஒன்று புள்ளி நான்கு சதவீதமாக இருந்த நீர்மட்டம் நவம்பர் இருபத்தைந்து அளவில் நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதமாக குறைந்திருந்திருக்கிறது. இந்த நீர்த்தேக்கங்களில் உள்ள நீரை இவர்கள் சொல்வது போல திறந்துவிட முடியாது என்று சொல்கிறார் Nalintha Jayatissa. அதற்கு அவர் மூன்று முக்கியமான காரணங்களையும் முன்வைத்தார். ஒன்று, நீர் மின்சாரத்துக்கு இந்த நீர் பயன்படுகிறது. இரண்டாவது, விவசாயத்துக்கு பயன்படுகிறது. மூன்றாவது, வீடுகளுக்கான குழாய் நீர் விநியோகத்துக்கும் இந்த அணைகளில் உள்ள நீர் தான் பயன்படுகிறது என்றார். இங்கே பிரச்சனை என்னவென்றால், ஒரே அடியாக பெய்த நானூறு முதல் ஐநூறு மில்லிமீட்டர் கனமழை தாங்க முடியாத அளவுக்கு சென்று விட்டது. கலாஓயாவில் இருக்கும் நீரின் அளவை விட பல மடங்கு ஒரே அடியாக பெய்து விட்டது என்றார் அமைச்சர் Nalintha Jayatissa. அதாவது கொத்மல நீர்த்தேக்கங்களினுடைய நீர்மட்டம் நாற்பத்தொன்று புள்ளி எட்டு சதவீதமாகத்தான் நவம்பர் இருபத்தைந்து வரை இருந்திருக்கிறது. அப்படியான கட்டத்தில் நீரை யாரும் திறந்து விடுவதில்லை. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி படிப்படியாக சில இடங்களில் பெய்ய தொடங்கிய மழை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விடாமல் பெய்தது. வருடம் முழுக்க இலங்கைக்கு பெய்யும் மழையின் பத்து சதவீதத்தை இந்த இரண்டு நாட்களிலும் இலங்கை பெற்றது. இது இலங்கையில் முன்னெப்போதும் கேள்விப்பட்டிராத, பரிச்சயம் இல்லாத ஒரு விவகாரம். மற்றது, நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகளை மூடுவதா திறப்பதா என்று பொறியியலாளர்கள் தான் தீர்மானிப்பார்களே ஒழிய அரசியல்வாதிகள் யாரும் குறுக்கீடு செய்வதும் இல்லை. அப்படி செய்யவும் முடியாது. இந்த ஆட்சியில் மட்டுமல்ல, எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, அமைச்சர்கள் சொன்னதற்காக வான்கதவுகளை திறந்ததும் இல்லை, மூடியதும் இல்லை. உண்மையில் மக்கள் பரிதாபகரமாக இறந்து போனது என்பது வலி மிகுந்த, வேதனை மிகுந்த ஒன்று நண்பர்களே. பத்து நிமிடங்களுக்கு முன்பு ஒலிக்கும் சைரனானது இந்த முறை ஒலிக்கப்பட்ட போதிலும் அந்த சைரனால் சாதிக்க முடிந்தது ஒன்றுமே இல்லை. தொழில்நுட்பத்திலும் விஞ்ஞானத்திலும் தலை சிறந்த நாடுகளே இயற்கையினுடைய சீற்றங்களுக்கு முன்பே மண்டியிடும் போது எம் நாடு எம்மாத்திரம் என்று கவலை தோய்ந்த வினாவையே கேட்க வேண்டியிருக்கிறது. இது போன்ற இன்னொரு மழை பெய்தாலும் பத்து நிமிடங்களுக்கு முன்பைய பாடாவதி சைரன் ஒலி ஒன்றுதான் எச்சரிக்கை ஓசை என்றால் மக்கள் இதே போல அநியாயமாக மாண்டு போவார்கள். இதற்கு சைரனை விட வினைத்திறன் மிகு ஏதாவது தொழில்நுட்பம் பிரயோகிக்கப்பட வேண்டும், அல்லது மிக முன்கூட்டியே மக்கள் எச்சரிக்கை செய்யப்பட வேண்டும். இப்போது அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதேவேளை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Udaya Gammanpila சில அபூர்வமான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். சைரன் என்பது பழைய கால தொழில்நுட்பம் என்றும் அது இப்போது வழக்கொழிந்து போய்விட்டதாகவும், கடும் மழை மின்னல் இடி முழக்கங்களின் போது சைரன் சத்தம் கேட்காது என்றும், பத்து வினாடிக்கு முன்பு அப்படி கேட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் சொல்கிறார். நீர்த்தேக்கம் நிரம்ப எவ்வளவு நேரம் எடுக்கும் என்று மழையின் வேகத்தை கணித்து முடிவெடுக்க வேண்டும் என்றும் அதன்படி மக்களை அறிவுறுத்த வேண்டும் என்றும் சொல்கிறார் கம்மன்பில. சரி, வாழ்க்கையில் முதன் முதலாக சரியாக பேசியிருக்கிறார் என்று பார்த்தால் அதற்கு பிறகு தீர்வு சொன்னதுதான் அபத்தம். இப்படி கடும் மழை கொட்டி கொண்டிருக்கும் போது மக்களின் தொலைபேசிகளுக்கு எஸ் எம் எஸ் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பி நிலைமையை எடுத்து கூற வேண்டும் என்கிறார். இது வளர்ச்சியடைந்த நாட்டில் என்றால் சிறப்பான முன்னேற்பாடு என்று சொல்லலாம். ஆனால் இலங்கையில் ஒரு இயற்கை பேரிடர் வந்தால் தொலை தொடர்பு தான் எல்லாவற்றுக்கும் முதல் செத்து போய்விடும். அதை நாம் இந்த முறையும் பார்த்திருக்கிறோம். கம்மன்பில சொன்னது போல எஸ் எம் எஸ் வாட்ஸ்அப் மெசேஜும் மட்டும் அனுப்பிவிட்டு அரசு ஒதுங்கிக் கொண்டால் இறந்து போன நபர்களின் ஏழாம் நாள் திவசத்தின் போதுதான் கவரேஜ் வந்து மெசேஜ் டெலிவரி ஆகும். ஆகவே இனிமேலும் இப்படியான பேரனர்த்தங்களின் போது சேதாரத்தை குறைக்க அரசு நவீன வழிமுறைகளை கண்டறிய வேண்டும். பாதுகாப்பற்ற இடங்களிலிருந்து மக்களை அகற்றுவதுடன் இனிமேல் சட்டவிரோத குடியேற்றங்கள் எதுவும் நிகழாமல் பார்த்துக் கொள்ளவும் வேண்டும். வானிலை அவதான நிலையத்துக்கான நவீன டொப்ளர் ரேடா விவகாரம் மீண்டும் சூடு பிடித்திருக்கக்கூடிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அது இயங்க ஆரம்பிக்கும் என்று சொல்லப்படுகிறது. டாப்ளர் மட்டுமல்ல, வானிலை அவதான நிலையமே நவீனமயப்படுத்தப்பட வேண்டும். வானிலை அவதான நிலையமும் அதன் ஊழியர்களும் இன்று எப்போதும் இல்லாதவாறு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறார்கள். முன்பெல்லாம் உங்களுக்கு தெரியும், விளையாட்டு செய்திகளுக்கு பிறகுதான் ஏதோ கடமைக்கு சொல்லப்பட்ட வானிலை அறிக்கைகள் இடம்பெறும். ஆனால் இப்போது தலைப்புச் செய்திகளில் இடம் பிடிக்கிறது வானிலை அறிக்கை. வாழ்க்கையில் வானிலை அறிக்கை ஒன்றை நேரம் ஒதுக்கி கேட்டே இராத நபர்கள் எல்லாம் சர்வதேச ஊடகங்களில் இலங்கையில் ஏற்பட்ட தித்வா புயல் மற்றும் பேரனர்த்தம் தொடர்பாக அப்படி எதிர்வு கூறினார்கள், இப்படியெல்லாம் எதிர்வு கூறினார்கள் என்று சொல்ல தலைப்பட்டிருக்கிறார்கள். இந்த தித்வா புயலுக்கு பிறகு வானிலை அவதான நிலையம் இயங்குகின்ற விதத்திலும் அதற்கு முதல் இயங்கிய விதத்திலும் பாரிய வேறுபாடுகளை உணர முடிகிறது. இப்போது வெளியே விளையாட கிளம்பும் குழந்தையை எச்சரிக்கும் தரத்தில் மிக துல்லியமான எச்சரிக்கைகளும் வானிலை தொடர்பான தகவல்களும் ஊடகங்கள் வழியாக பகிரங்கப்படுத்தப்படுகின்றன. உண்மையில் வானிலை அவதான நிலையம் இப்போது முன்னரை விட கரிசனையுடன் வேகம் எடுத்திருப்பது உண்மை. சரி, இதற்கு முதல் என்ன செய்தது என்று ஒரு கேள்வி எழலாம். அது இதற்கு முன்னரும் குறைவான வளத்துடன் நிறைவாகத்தான் இயங்கியது. அதன் பணிகளை இந்த அளவுக்கு மக்கள் மயப்படுத்தக்கூடிய வேலையை ஊடகங்கள் அப்போது செய்யவும் இல்லை. அரசியல்வாதிகள் எந்த ஒரு அக்கறை காட்டவும் இல்லை. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அமைச்சரவை அனுமதி அளிக்கப்பட்ட டோப்ளர் ரேடாரை பத்தொன்பது வருடங்களாக கண்ணால் கண்டிராத மக்கள் வாழும் நாடு இது. அதை நிறுவுவதற்கான ஒரு கோபுரத்தை மாத்திரம் மிக பிரம்மாண்டமாக கட்டி அப்படியே மூடி வைத்திருக்கிறார்கள். மக்கள் பணம் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அனர்த்தத்துக்கு பிறகு எல்லாம் மாறும். மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு பெருகும். முன்பு போல எந்த அரசியல் தலையீடுகளும் இல்லாததால் டாப்ளர் ரேடாரும் இரண்டொரு ஆண்டுகளில் நிறுவப்படக்கூடும். அதிகாரிகளும் ஊழியர்களும் மக்கள் அபிலாஷையை புரிந்து கொண்டு தங்களுடைய கடமைகளை செய்தால் மட்டும் போதும், நாடு முன்னரை விட நன்றாக மீண்டு எழுந்துவிடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.